எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு ருண விமோசன தேய்பிறை அஷ்டமி. இன்று இரவுக்குள் வாசலுக்கு வெளியே இதை எரித்தால் கடன் அடைந்து விட்டது என்று நம்பிக்கை கொள்ளுங்கள். கடனே வராது, பணம் பெருகி கோடீஸ்வர யோகம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பணம் பெருகுனா தானங்க நம்மளுக்கு கடன் அடையும். பணம் பெருகிறதுக்கு இந்த முறை இது ரொம்ப ரொம்ப, நீங்கள் பக்கத்தில் காலபைரவர் சன்னதி இல்லை, எங்கள் வீட்டுக்கிட்ட சிவன் கோவில் இல்லைம்மா, இல்லை சிவன் கோவில் இருந்தாலும் கோவிலில் போயிட்டும் இந்த மாதிரி நம்ம தீபம் போட்டுட்டு வரலாம். இது தீபம்னு சொல்லலாம், இல்லைன்னா இந்த பொருட்களை எரிக்கிறதுன்னு சொல்லலாம். கோவிலில் போயிட்டு நம்ம, ஏன்னா இது வந்து நம்ம ஒரு துணியில் தான் நம்ம செய்ய போகிறோம். துணியில் வச்சு தான் அந்த முக்கியமான பொருள், ஐஸ்வர்யமான பொருட்கள் தான் அது எல்லாமே. இப்போ நம்ம செய்யும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட சக்தி, அந்த கெட்ட பேடு வைப்ரேஷன்ஸ் இதெல்லாம் நம்ம வீட்டை விட்டு விலகிறத கண்கூடாக பார்க்கலாம் நீங்கள். அதுவும் இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி, காலபைரவருக்கு உகந்த நாள், துர்காதேவிக்கு உகந்த நாள். ரெண்டாவது அடுத்தது பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ஃபஸ்ட்டு உகந்த நாள். எல்லாமே இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வந்துக்கிற நாள். இன்று இரவு 12 மணிக்குள்ளே கூட நீங்கள் இதை எரிக்கலாம், தவறு கிடையாது. 12 மணிக்கு கூட நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா அந்த நேரமே போய், ஏன்னா கழுத்து நெரிக்குதுமா கடன் பிரச்சனை, இந்த கடன் பிரச்சனைலேருந்து நான் எப்படி வெளியே வர்றது அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு டென்ஷனில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த கடன் தொந்தரவு எப்பேற்பட்ட தொந்தரவுன்னு சொல்லிட்டு. இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதை செய்ய செய்ய என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை அஷ்டமினாலே நம்ம கடன் தேய்ந்து போகிறதுக்காக தான், தேய்ந்து போயிட்டு நம்மளுடைய செல்வ வளம் பெருகணுன்றதுக்காகவும் இந்த விஷயம். முடிஞ்சிச்சுன்னா, உங்களால் முடிஞ்சது, பக்கத்தில் காலபைரவர் சன்னதி இருக்குதுன்னா காலபைரவர் காலை போய் பிடிங்க. நிஜமாக சொல்கிறேங்க, கண்டிப்பாக 100% இதுலேருந்து விடுதலை கிடைக்கும் உங்களுக்கு, கடன் பிரச்சனையிலேருந்து. சொல்லிக்கிட்டே இருங்க. இன்னைக்கெல்லாம் காலபைரவா துணை, காலபைரவா துணை, காலபைரவா துணைன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் சொல்ல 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 அதை எங்கேருந்து தான் அந்த பணம் வரும்னு தெரியாது. அதுக்காக உழைக்காமல் இருந்தால் நம்ம இதை மட்டும் எரிச்சா போதுமாமான்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக உழைக்க வேண்டும், கண்டிப்பாக ஊதியம் பெற வேண்டும், வேலை செல்ல வேண்டும், வேலைக்கு போகணும். அந்த வேலைக்கு போனாலும் ஏதோ ஒரு லோனுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த லோனு என்னன்னே தெரில. ஏன்னா லோனுன்னு வச்சுக்கோங்களேன், வட்டியும் முதலுமா வட்டியும் முதலுமா அடைச்சிடலாம். அதே ஒருத்தவங்கிட்ட பணம் வாங்கிட்டு கடன் வட்டி கட்டுறோன்னா அது ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? அதனால் சொல்கிறேன், வட்டியும் முதலுமா லோன் கிடைக்காத, நான் ரொம்ப நாளாக அந்த வீடு லோனுக்காக ட்ரை பண்ணுறேம்மா, அது எனக்கு கிடைக்கணும். அவர் காலை போய் பிடிங்க.
காலபைரவர் காலை பிடிங்க. ஈஸ்வரனோட ரூபையா அவர்கிட்ட போயிட்டு இந்த விஷயத்தை அவர்கிட்டையும் செய்யலாம். அப்படி முடியாதவங்க நீங்கள் வீட்லேயே இதை நிலைவாசப்படிக்கு வெளியில் எரியுங்க. நிலைவாசப்படினா நம்ம வீட்டு, இப்போ நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரிதான், இல்லை ரோ ஹவுஸ் மாதிரி இருந்தாலும் சரிதான், ரோடு இருக்குதுமா, நான் தனி வீட்டில் தாம்மா இருக்கேன், ரோட்டில் செய்யலாமா, நான் மாடி 3வது மாடியில் இருக்கேம்மா, நான் எங்கம்மா செய்யறது, உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப விடுதலை கிடைக்கும். இதில் இப்போ நான் மிளகு 27 மிளகு எண்ணி வைக்கிறேன். இந்த 27 மிளகு எண்ணிக்கையில் இருக்கணும் கண்டிப்பாக. இது கருநீல துணி எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் சிகப்பு துணி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் இப்போதைக்கு எனக்கு கைவசம் கருநீல துணி இருந்தது, அதை வச்சும் நான் எரிக்கிறேன். சிகப்பு துணியும் ரொம்ப நல்லது தான். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பிரச்சனையை நம்ம முடிக்கணும்னு நினைக்கிறோம். கடன் அடைஞ்சிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினைங்க. என் கடன் அடைந்து விட்டது, என்னோட 40 லட்ச ரூபா கடன் அடைஞ்சிடுச்சு, 10 லட்ச ரூபா கடன் அடைந்து விட்டது அப்படின்னு நீங்கள் நினச்சி இதை செய்யுங்க. அடுத்தது வெண்கடுகு. இந்த அதான் சொன்ன இல்லைங்களா, ஐஸ்வர்யமான பொருட்கள் தான் இது எல்லாமே. நீங்கள் இப்போ நினைக்கலாம், ஐஸ்வர்யமான பொருள்னு சொல்கிறீங்களாமா, அதை போய் வாசலில் வச்சு எரிக்க சொல்கிறீங்களாமான்னு நினைக்காதீங்க. இதை நம்ம ஒன்று ஒன்று வைக்கும் பொழுது நம்மளுடைய கடன் பிரச்சனையை நினச்சி தான் நம்ம வைக்க போகிறோம். பணம் பெருகணும் இல்லைங்களா? இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் பணம் பெருக ஆரம்பிக்கும். நீங்கள் இதை செய்ய செய்ய ஒரு ஒரு தேய்பிறை அஷ்டமிக்கும் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஞாயிற்றுக்கிழமை இரவு கூட இதை செய்யலாம். இப்போ நீங்கள் இதை பார்த்துட்டீங்க, இன்றைக்கி நான் என்னால் செய்ய முடியாதேம்மா, இன்றைக்கி இப்போதாம்மா நான் 12 மணிக்கு தாம்மா இந்த வீடியோ பார்த்தேன். நிறைய பிள்ளைங்க எனக்கு 12 மணிக்கு வீடியோ பார்த்து கமெண்ட்ஸ் போடுவாங்க. அதனால் ஞாயிற்றுக்கிழமை கூட செய்யலாம், தவறு கிடையாது. அதனால் இன்றைக்கி இரவுக்குள்ளே இதை நான் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்த, இது வெண்கடுகுன்றது எப்பவுமே எல்லார் வீட்லேயுமே இருக்கும். சாதாரணமாகவே நீங்கள் தூபம் போடும் பொழுது வெண்கடுகை போடுங்க. அதில் எப்பேற்பட்ட செய்வினை, ஏதாவது ஒரு கோளாறு, மனசு கஷ்டம், ஏதோ ஒரு என்ன பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குதே மனசு, மூஞ்சி ஏன் ஒரு மாதிரி இருக்குதே அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. இந்த வெண்கடுகு தூபம், அந்த மிளகு நான் சொல்கிறது, இது கூட இன்னும் ஒரு விஷயத்தை ஆட் பண்ணணும். அதை நம்ம சேர்த்து வச்சு தான் இதை நம்ம எரிக்க போகிறோம். இப்போ இது என்ன மாதிரி எரிக்கணும் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். என்னோடய வீடியோவை நிறைய பிள்ளைங்க முழுசாக தான் பார்க்குறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இப்போ வெள்ளை கலர் பேப்பர் ஒன்று எடுத்துருக்கிறேன். அந்த வெள்ளை கலர் பேப்பரை சின்னதாக ஓரளவுக்கு திட்டமாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ரூபாய் கடன் இருக்குதோ அத்தனை ரூபாய் கடனையும் அந்த வெள்ளை பேப்பரில் நம்ம என்ன மாதிரி எழுதணுன்றது தான் அதில் ஐதீகமே இருக்குது. நிறைய பேர் சொல்கிறீங்க இல்லைங்களா, எனக்கு 10 லட்ச ரூபா இருக்குதுமா, 40 லட்ச ரூபா இருக்குதுமா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லைங்களா. அந்த மாதிரி அதை மனசில் நினச்சிக்கிட்டு என் கடன் அடைந்து விட்டது அப்படின்னு எழுதுங்க.
என் கடன் அடைந்து விட்டது, இத்தனை லட்சங்கள் அப்படின்னு எழுதுங்க. 10 லட்சமா 10 லட்சம், 40 லட்சமா 40 லட்சம், 30 லட்சமா 30 லட்சம், இல்லை 5 லட்சமா 5 லட்சம், அந்த கடன்காரவங்க தொந்தரவு எனக்கு நீங்கி விட்டது அப்படின்னு கூட எழுதலாம். உங்களால் பொடி பொடியாக எவ்வளோ எழுத முடியுமோ, நான் வீடியோக்காக நான் என்னால் எனக்கு தெரிஞ்சதை இப்போ வீடியோவில் காட்டணுன்றதுக்காக எழுதுகிறேன். நீங்கள் வந்து அந்த கடன் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்க பேரை கூட நீங்கள் எழுதலாம். ஏன்னா நம்மளுக்கு அவங்க அந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கு அவங்க மூலியமாகவே நம்மளுக்கு வழி கிடைக்க ஆரம்பிக்கும். சொல்ல முடியாது யார் மூலியமாக எந்த மாதிரி நம்மளுக்கு வழி கிடைக்கும்னே சொல்ல முடியாது. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இது. நீங்கள் முழு நம்பிக்கையோட நிலைவாசலுக்கு வெளியே 6 மணிக்கு எரிக்கலாம், 7 மணிக்கு எரிக்கலாம், 8 மணிக்கு எரிக்கலாம், 9 மணிக்கு எரிக்கலாம். அதுலேருந்து எத்தனை மணிக்கு வேணாலும் எரிக்கலாம். 6 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க இது எரிக்கிறது. இவ்வளோ குட்டியாக சின்னதாக, ஏன்னா அந்த முடிச்சுக்குள்ளே நம்ம இதை வைக்கணும். இவ்வளோ பொடியாக எழுதிட்டு இத்தனை லட்சங்கள்னு எழுதிருங்க மாவகமாக. ஏன் கடன் அடைந்து விட்டது, இதுதான் நம்மளுடைய முக்கியமான விஷயம் இதில். இப்போ இதை நல்லா முடிச்சு போட்டுட்டு அந்த நான் ஒரு சின்னதாக ஒரு நூல் அந்த அந்த துணியிலே சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை எடுத்தே முடிச்சு போட்டு கட்டிடலாம். நல்லா இருக்க கட்டிடுங்க. ஏன்னா ஃபுல்லும் எரியிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இதை நம்ம வச்சுட்டு அந்த அகல் விளக்கு, இப்போ நான் அகல் விளக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த மாதிரி அகல் விளக்கை ரெடி பண்ணி வச்சுட்டு எது ஒன்று செஞ்சாலுமே மங்களகரமாக செய்வோம். நாம் எது ஆரம்பித்தாலும் மங்களகரமாக ஆரம்பிப்போம். நம்ம விஷயம் நல்லபடியாக நடந்து முடியணும், நம்ம கடன் தொந்தரவு நீங்கணும் அப்படின்ட்டு இதையே திரியாக வச்சு நீங்கள் இப்படி கவுத்து சாட்சி போட்டும் விளக்கு மாதிரியும் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா இது மேலே நல்லெண்ணெயை விட்டு, நான் வீடியோ உங்கள் வீட்டு உள்ளே எடுக்கிறதுனால நான் எரிய வச்சு உங்களுக்கு காமிக்கல. இப்போ இதுக்கு மேலே நல்லெண்ணெயை விட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு அதை கொண்டு போய் வாசலுக்கு வெளியே வச்சுட்டு ஒரு கற்பூரத்தை அது மேலே வைங்க. ஏன்னா கற்பூரம் கரையிற மாதிரி நம்ம கடன் கரைந்திடும். நம்பிக்கை கொள்ளுங்க, உங்கள் கடன் அடைந்து விட்டது நம்பிக்கை கொள்ளுங்க. காலபைரவரை நினச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு, முடிஞ்சான்னு இல்லை, முடிஞ்ச அளவுக்கு அவர் சன்னதிக்கு போங்க. அவருடைய பெயரை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. ராஜ வாழ்க்கை, கோடீஸ்வர வாழ்க்கை, ராஜ வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இதை எரிச்சிட்டு நீங்கள் அதை ஃபுல்லாக எரிஞ்சு, ஏன்னா அது கொஞ்சம் நிரம்ப எண்ணெய் ஊற்றுங்க, நல்லா எரியணும்னு நல்லா எண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க. நல்லா நின்று எரியும். அது வெடிக்கும், மிளகு வெடிக்கும், கடுகு வெடிக்கும். வெடிக்கலையேன்னு கவலைப்படாதீங்க. காலையில் எழுந்து தூக்கி தூர போட்டுட்டு அகல் விளக்கை வாஷ் பண்ணி வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடலாம். ஒன்றும் தவறு கிடையாது. வெளியில் நைட்டில் எரிய வைக்கணும், நம்ம பார்க்கவும் செய்யலாம், அதுலேயும் எந்த தவறும் கிடையாது, பார்க்கலாம். அதை அதுக்கப்புறம் நீங்கள் எப்போவுமே இதே மாதிரியே நீங்கள் செய்வீங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.